இது ஒரு யதார்த்தமான பதிவும் கூட. இந்த உயிர் அனாதியானது அப்படின்னு சைவ சித்தாந்தத்துல சொல்லப்படும். இறைவன் மீது அன்பு காட்டுங்கள், அதுவே உண்மையானதாக இருக்கும் அப்படின்ட்டும் நிறைய தத்துவங்கள்ல சொல்லுவாங்க. இந்த உடலை இறைவன் நமக்கு கொடுத்தது நமது கர்மாவை கழிப்பதற்காக அப்படிங்கிறதும் நமக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த உடலை கொடுத்தவர்களுக்கும் இந்த உடலால் வந்தவர்களுக்கும் நமக்கு சில கடமைகள் இருக்கின்றன. பெரியவர்களுக்கும் சில கடமைகளை செய்ய வேண்டியதற்கு, குழந்தைகளுக்கும் நாம் சில கடமைகளை செய்ய வேண்டியதற்கு. ஏன்னா வந்தோம் வருவித்தோம், இந்த ரெண்டு விஷயம் ரொம்ப தெளிவா இருக்கணும், இல்லைன்னா சொல்லலை. ஆனா அதற்காக அதன் மீது ஒரு ஒரு பிடிப்பை ஏற்படுத்தி கொள்ள முடியுமா அப்படின்னு கேட்டா ரொம்ப கடினமான விஷயம்தான். ஏன்னா நாம் அனைத்தையும் உறவுகளாக ஒரு பின்னி பிணைந்த ஒரு உறவாக எண்ணுகின்றோம். வாழ்க்கையிலே யதார்த்தம் என்னவென்றால் இறைவன் மட்டுமே இந்த உயிருக்கு உற்ற துணை அப்படிங்கிறத உணர்ந்துக்க சில விஷயங்களை நாம் அடிப்படையிலே உணர்ந்திருக்க வேண்டும். கொஞ்சம் கடினமாக இருந்தாலும் யோசித்து பாருங்களேன். நமது பிறப்பு நிறைவடைகின்ற சூழ்நிலையிலே நாம் கொண்டு வந்த கர்மா அனைத்தும் கழிந்து விட்டது. நாம் மீண்டும் இறைவன் பாதத்திற்கு செல்ல வேண்டிய நேரம் வந்துவிட்டது. அப்படிங்கும் போது இந்த உடலை விட்டு உயிரானது பிரிந்து விடுகிறது. நமக்கு நல்லாவே தெரியும், நாமும் நிறைய பார்த்துருப்போம் இல்லையா? நிறைய அந்த இறுதி காலகட்டம் முடிந்த அந்த ஒரு வீட்டிற்கு நாம் செல்லும் பொழுது பார்த்தீங்கன்னா இறைவனைப் போலவே அந்த உடலை அலங்காரம் செய்து வைத்திருப்பார்கள். ஏன்னா அந்த இறந்தவர் இறைவனாகி விடுகின்றார் அவர்களின் தாற்பயத்திலே. இருந்தாலும் இறை நாமங்கள் சொல்லி அழைப்பதில்லையே, அதற்கு பெயர் வந்து மாறிவிடுகின்றன. நமக்கு தெரிஞ்சிருக்கும் இல்லையா? உடலை விட்டு உயிர் பிரிந்து விட்டால் அந்த உடலுக்கு பெயர் என்ன அப்படிங்கிறது நம்ம அனுபவத்திலே அறிந்திருப்போம். சரி, அதுக்கப்புறம் என்ன ஆகுது? உயிர் எங்க போனது யாருக்கும் தெரியறதில்லை, இது எங்க போக போகுதுன்னு யாருக்கும் தெரியறதில்லை, இந்த உடல் என்ன ஆக போகுதுன்னு எல்லாத்துக்குமே தெரியும். அந்த இறந்த மாட்டிலே, இந்த உடலை விட்டு உயிர் பிரிந்த மாட்டிலே எல்லா உறவுகளும் கதறியழும். அதுலேயும் வேறுபாடு இருக்கும். மனைவியோ கணவரோ குழந்தைகளோ கொஞ்சம் அதிகமாக அழுவாங்க. அதுலேயும் கொஞ்சம் வெறுப்பாக இருந்தாங்கன்னா ஒரு சம்பிரதாயத்துக்கு அழுதுட்டு அமைதியாயிக்குவாங்க. கொஞ்சம் தூரமான உறவு அப்படின்னா கொஞ்சமாக அழுவாங்க. அப்படியே ரொம்ப தூரமான உறவுனா வந்து கையெடுத்து கும்பிட்டு ஓரமாக போய் நின்றுக்குவாங்க. சரி, ரொம்ப அழுதாங்களே, ரொம்ப ஆசை பாசமா வளர்த்த குழந்தைகளாகட்டும், நம்முடன் வந்தவர்களாகட்டும், நமக்கு உயிர் கொடுத்தவர்களாகட்டும், எல்லாமே அழுவாங்க, இல்லைன்னு சொல்லலை. எத்தனை நாள், எத்தனை வாரம், எத்தனை மாதம், எத்தனை ஆண்டுகள், ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துல எல்லாத்தையுமே எல்லாருமே மறக்கக்கூடியவர்கள் தான். சொந்த பந்தங்கள் ஓரிரு நாளில் மறந்துவிடும். கொஞ்சம் நல்லது ஏதாச்சும் செஞ்சிருந்தீங்கன்னா ஒரு ஒரு மாசத்துக்கு பேசுவாங்க. அப்புறம் எங்கேயாச்சும் ஒரு சந்தர்ப்பம் அந்த மாதிரி வருது அப்படின்னா நினைவு கூர்வார்கள். கணவனோ மனைவியோ அதே சூழ்நிலை தான். கொஞ்சம் பாதிப்பு இருக்கும். ஏன்னா அந்யோன்யமா வாழ்ந்திருக்காங்க அப்படிங்கும் போது கொஞ்சம் பெரிய பாதிப்பே இருக்கும். ஒரு வருடம், இரண்டு வருடம் அப்படிங்கிற வரையிலும் கூட சில பேத்துக்கு இருக்கும். சில சில பேர் ஐந்து வருடம், ஆறு வருடம் அப்படி கூட இருக்கலாம். ஆனால் அதற்கு பிறகு அந்த உயிர் பிரிந்து விட்டதே, அதற்காக நாம் என்ன செய்தோம் அப்படின்ட்டு ஒண்ணு இருக்குல்ல. திருப்பி இயல்பான வாழ்க்கைக்கு திரும்புவோம். அவரவர்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்கு. அவரவர் கொண்டு வந்த கர்மான்னு ஒண்ணு இருக்கு. அந்த கர்மாவை கழிப்பதற்காகத்தான் அதற்கு பிறகு அவர்கள் ஓட ஆரம்பிக்கின்றார்கள். இயல்பான வாழ்க்கைக்கு திரும்பி விடுவார்கள். அவ்வளவுதான் வாழ்க்கை. நாம் நினைத்திருப்போம், நான் இல்லைனா நான் இல்லைனா குழந்தைகள் என்ன பாடுபடுவாங்களோ, நான் இல்லைனா எனது பெற்றோர் என்ன பாடுபடுவாங்களோ, நான் இல்லைனா எனது கணவர் என்ன பாடுபடுவாரோ, எனது மனைவி என்ன பாடுபடுவாரோ, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நம் மனதில இருக்கும். ஆனால் அதற்கு பிறகும் அந்த காலச்சக்கரம் இயங்கத்தான் செய்கின்றது. அவர்கள் ஒரு காலகட்டத்திலே கடினமான சூழ்நிலைகளை கடந்தாலும் அதற்கு பிறகு அவர்கள் வாழ்க்கையிலே கடந்து செல்கிறார்கள். அவர்களின் அந்த கர்மாக்களை கழிப்பதற்கு அவர்கள் ஓடுகிறார்கள். அப்பொழுது நாம் இல்லைனா அப்படிங்கிற வார்த்தை இங்க அர்த்தம் உள்ளதாக இருக்கிறதா அப்படின்னு கேட்டா அது விடை நாம் தான் சொல்ல வேண்டும். ஒருவேளை தடுமாறலாம், இல்லைன்னு சொல்லலை. ஆனா வாழ்க்கை முழுவதும் தடுமாறி விடுவார்களா அப்படின்னு கேட்டா அவர்களுக்குன்னு ஒரு சுயம் அப்படிங்கிறது இறைவனால் கொடுக்கப்படுகிறது. அவர்கள் கர்மாவை கழிப்பதற்காக அவர்கள் மீண்டும் ஓட ஆரம்பிக்கின்றார்கள். இவ்வாறே வாழ்க்கை சுழலுகிறது. சரி, இப்ப ஓரளவுக்கு நம்மளுக்கு தெளிவு கிடைத்திருக்கும். அப்ப நம்ம இல்லைனா அப்படிங்கிற கேள்வி கொஞ்சம் கேள்விக்குறியான விஷயம்தான். நம்ம இருந்தாலும் இல்லாவிட்டாலும் இந்த உலகம் இயங்க போகிறது. அதுல மாற்று கருத்து யாருக்கும் வேண்டாம். சரி, இப்ப இதுல யார் மீது தான் பாசமா இருக்கிறது? என் மீது பாசமாக இருப்பவர்கள் மீது நான் பாசமாக இருக்க வேண்டுமா? நான் ஒருவர் மீது பாசமாக இருக்கின்றேனே, அந்த பாசத்தை மேலும் மெருகேற்றிக் கொள்ள வேண்டுமா? இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கிறது. பாசமாக இருக்கணும், எல்லாத்துக்கான கடமையை செய்யணும், அதுல எல்லாம் மாற்று கருத்து இல்லை. ஆனா உண்மை பரம்பொருளை அறிந்து கொள்வதற்காக நாம் என்ன மெனக்கெட்டோம், நாம் என்ன செய்தோம் அப்படிங்கிறதா இங்க விஷயம். ஒரு வட்டம் சொல்ல போனா இந்த பிரபஞ்சம் அப்படின்னு சொல்லக்கூடியதுக்குள்ள நிறைய சின்ன சின்னதா பால்வெளி மண்டலங்கள், அண்டம், இந்த மாதிரி நிறைய விஷயம். அதுல ஏதோ ஒரு வட்டமான அந்த பூமியில நம்ம ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ள வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அவ்வளவுதான் விஷயம்.
இப்ப இந்த குறுகிய வட்டத்தை விட்டு நாம் ஒரு படி மேல போய் ஒரு பெரிய வட்டத்துக்குள்ள போறோம் அப்படின்னா இந்த பூமியோட செயல்பாடுகள், அதையும் தாண்டி ஒரு பெரிய வட்டத்துக்குள்ள நம்ம போகணும்னா இந்த சூரிய குடும்பம், அதையும் தாண்டி ஒரு வட்டத்துக்குள்ள போனா அப்படியே அண்டம், பிரபஞ்சம், இந்த மாதிரி போய்கிட்டே இருக்கும். நம்ம மனம் எப்பொழுது அப்படி போக போகிறது? அதற்கான வாய்ப்புகளே இல்லை. ஏன்னா நம்ம குறுகிய வட்டத்துக்குள்ள வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எனது வாழ்க்கை, எனது குடும்பம் அப்படின்னு ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ள நம்ம வாழ்றனால பெரிய பெரிய வட்டங்கள் நம் கண்களுக்கு தெரிவது இல்லை, ஞான கண்களுக்கு கூட. ஏன்னா இந்த குறுகிய வட்டமே ஆனந்தமாக இருக்கிறது. சரி, இவ்வளவு பெரிய வட்டம் ஒன்று இருக்குல்லவா, இந்த பால்வெளி மண்டலம், பிரபஞ்சம், இந்த மாதிரி பெரிய பெரிய வட்டங்கள் இருக்கின்றனவே, இதையெல்லாம் நாம் உணர்ந்தோமா? இதையெல்லாம் யார் உருவாக்கினார்கள் என்று யோசித்தோமா? இப்படி பல விஷயங்களை நாம் கடந்து போய்கொண்டே இருந்தோம்னா ஏதோ ஒரு இடத்துல ஒரு ஆரம்ப புள்ளின்னு ஒன்று இருந்திருக்கும். அந்த ஆரம்ப புள்ளிக்கு ஆதியும் கிடையாது அனாதியும் கிடையாது அப்படிங்கிறதையும் உணர்ந்திருப்போம். அப்ப அந்த ஆரம்ப புள்ளின்னு இருக்கு இல்லையா, நம் பிறப்பு அப்படிங்கிற மொத்தமா நமக்கு இல்லை, இந்த மனித குலத்திற்கோ இந்த உலகத்திற்கோ இந்த பிரபஞ்சத்திற்கோ ஒரு உருவாக்கத்தை கொடுத்த ஒரு ஆதி புள்ளி அப்படின்னு ஒண்ணு இருந்திருக்கும்ல, அது எப்பேற்பட்டதாக இருக்கும், அது எவ்வளவு ஆற்றல் உடையதாக இருக்கும். ஒரு மனிதனின் வாழ்க்கையிலே இவ்வளவு இன்ப துன்பங்கள் மாறி மாறி வருகின்றன. நாம் பார்க்கின்ற மனிதர்களில் பல பேர் பலவிதமாக இருக்கிறார்கள். எல்லாவித ஆனந்தத்தையும் அனுபவிக்கிறார்கள், எல்லாவித துக்கத்தையும் அனுபவிக்கிறார்கள். நிறைய உயிரினங்கள், நிறைய விஷயங்கள், நிறைய நம் கண்களுக்கு எட்டியவாறு எட்டாதவாறு இந்த மாதிரி பல விதமான விஷயங்கள் இந்த பிரபஞ்சத்திலே இருக்கின்றன. இவையெல்லாம் பார்த்து பார்த்து படைத்து இவையெல்லாம் இப்படித்தான் இயங்க வேண்டும், இவையெல்லாம் இப்படித்தான் இயங்க வேண்டும் என்று தீர்மானித்து அதற்கு ஒரு வரையறையை விதைத்து அதன்படி இந்த பிரபஞ்சம் இயங்கிக் கொண்டிருக்கிறது அப்படின்னா அந்த இயக்க செய்த ஆற்றல் எவ்வாறானது அப்படிங்கிறதான் கேள்வி. சில பேர் அறிவியல், சில பேர் நிறைய விஷயங்கள் சொன்னாலும் அந்த சிவம் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம், நம்ம இறைவனாக பார்க்கின்ற அந்த ஆதியும் அனாதியும் இல்லாத அந்த அருட்பெரும் ஜோதி இந்த பிரபஞ்சத்தை மட்டுமல்லாமல் அனைத்து விஷயங்களையும் இயக்கி கொண்டிருக்கின்றார் அப்படிங்கும் போது அவரை உணர்ந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அதுதானே முக்கியம். வான் வந்தோம், பிறந்தோம், வாழ்ந்தோம், வாழ வைக்கிறோம், பிறருக்கு உதவுறோம், இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் இருந்தாலும் நம்மை படைத்தவனை ஒரு க்ஷணம் நாம் உணர்ந்து கொண்டால் அதை விட பேரானந்தம் வேறு என்ன இருந்துவிடப் போகிறது? அதற்காக நாம் என்ன மெனக்கெட்டோம், நாம் அதற்காக என்ன பாடுபட்டோம் அப்படிங்கிறத இங்க கேள்வியே. இப்ப இந்த கேள்விக்கான விடையை நாம் எவ்வாறு தேட வேண்டும் அப்படின்னம்னா மரணத்திற்கு அப்பால் தேட வேண்டும். மரணம் அப்படிங்கிறத நம்மளால எளிதில் ஏற்றுக்கொள்ள முடியாது.
நாம் ஏற்றுக்கொண்டாலும் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் அது ஒரு நாள் நம்ம யாரை தழுவ போகிறது, அதிலேயே மாற்று கருத்து இல்லை. ஆனா அதற்கு பிறகான வாழ்க்கையை பற்றி யோசித்தோம் என்றால் கொஞ்சம் பயமாக இருந்தாலும் ஆனால் அதுதான் உண்மை என்பதையும் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இவ்வுயிர் போகும் இடம் யாரும் அறியார். இந்த உயிர் எங்க போகுதுன்னு தெரியாது. சொர்க்கத்துக்கு போகுது, நரகத்துக்கு போகுது, அங்க போகுது, இங்க போகுது, எல்லாம் சொல்லி வைத்தார்கள். ஆனால் அதை அனுபவிப்போமா? இந்த உடலிலிருந்து அந்த உணர்வுகளை அனுபவிப்போமானா கண்டிப்பா கிடையாது. இந்த உயிர் உடலை விட்டு நீங்கிய பிறகே அந்த அனுபவத்தை பெறப்போகிறதுங்கிறதும் மாற்று கருத்தே இல்லாத ஒன்று. அவ்வாறு அந்த அனுபவத்தை பெறுவதற்கு முன் இந்த உடலிலே உயிர் இருக்கும் பொழுதே இறை அனுபவத்தை நாம் உணர்ந்து கொள்கின்றோம் என்றால் அதை விட பேரானந்தம் இந்த உலகத்திலே வேறேதும் கிடைப்பதற்கில்லை. மாட மாளிகைகள் கட்டினாலும் கோடி கோடியாக பணங்களை சம்பாதித்து கொட்டினாலும் கிடைக்காத ஆனந்தம் அப்படிங்கிறது இறைவனை உணர்ந்து கொள்வதிலே கிடைக்கும் அப்படின்னா அதுல எந்த சந்தேகமும் கொள்ள வேண்டாம். அப்ப நம்ம எதுக்கு தயாராக இருக்கணும்? வாழ்க்கையை வாழணும், பிறருக்காக வாழணும், அதுல எல்லாம் மாற்று கருத்து இல்லை. ஆனா நமக்காகவும் வாழணும். ஏன் நமக்காகவும் வாழணும்? நம்மை படைத்தவனை உணர்ந்து அந்த ஆனந்தத்திலே திளைத்து வாழ வேண்டும். அந்த ஆனந்தம் என்பது யாராலும் அனுபவித்து கூற இயலாத ஓர் பேரானந்தமாக இருக்கும் என்றால் அந்த அனுபவத்தை நாம் அனுபவத்தால் உணர்வதில் என்ன தவறு இருக்க போகிறது? அதற்காக நமக்காக நாம் வாழ வேண்டும். இந்த உடலில் உயிர் ஏன் வந்தது என்பதை உணர்ந்து அந்த இறைவனை உணர வேண்டும் என்ற எண்ணத்தில் நாம் வாழ்கின்றோம் என்றால் கண்டிப்பா அந்த வாழ்க்கை ரொம்ப அற்புதமானதாக இருக்கும் அப்படின்னா அதுல மாற்று கருத்து இல்லை. பொறுமையா உட்கார்ந்து யோசிச்சு பாருங்க. ஏன்னா இது ரொம்ப சாதாரணமா போற போக்குல சொல்லிட்டு போயிடலாம். ஆனா அந்த அனுபவம் அப்படிங்கிறது பெரிய விஷயம். இன்பம் வரும் துன்பம் வரும் எல்லாம் தாண்டி வாங்கின எளிதில் சொல்லிவிடலாம். ஆனால் அந்த துன்பம் வரும்போதுதான் அந்த மனசு அல்லா அப்படியே ரொம்ப அல்லல் படும். இறைவன் இருக்கிறாரா இல்லையா, இருந்தால் இப்படி சோதனையா, அட அப்படியா இப்படியா, போயா வாயா போடா வாடா, என்ன தோன்றுகிறதோ எல்லாத்தையும் பேச தோன்றும் இறைவனை பார்த்தே. ஒரு காலகட்டத்துல எல்லாம் அந்த மனச்சலனம் எல்லாம் அடங்கிய பிறகு அடடடா இப்படியா பேசினோம், கருணை பெருங்கடலை இப்படியா பேசினோம் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் நம் மனதிற்குள்ளே தொற்றிக்கொள்ளும். அப்ப நம்ம இங்க தெளிவா புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னா, அமைதியாக பொறுமையாக நாம் எல்லா விஷயத்தையும் ஆராய வேண்டும் என்றால் அதற்கு ஒரே ஒரு வழி அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா இறைவனை சரணடைதல், நமக்காக வாழ்தல், நம்முள் இருக்கின்ற அந்த அருட்பெரும் ஜோதியை உணர்ந்து கொள்ளுதல் அப்படிங்கிறது தான் வாழ்க்கையோட மிகவும் ஆனந்தமான விஷயமாக இருக்கும் என்றால் அதுல எல்லளவும் சந்தேகம் கொள்ள வேண்டாம்.
இப்போ வாழ்க்கையில் ஒரு உயர்ந்த நிலையை அடையணும். நம்ம எப்போவுமே சொல்கிறது, இந்த மாயை அப்படிங்கிற ஒரு பெரிய விஷயத்திலிருந்து நம்ம விடுபட்டுக்கிட்டே வர்றோம் அப்படிங்கும்போது கண்டிப்பாக ஏதோ ஒரு காலகட்டத்தில் இறைவனை பற்றிய புரிதல் அப்படிங்கிறது ரொம்ப ஆழமாக உண்டாகும்.